வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எங்கள் பிள்ளைகள் ரெண்டுமே வந்திருக்குதுங்க. அதுகளுக்கு இன்றைக்கி செம்மையாக சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுக்க போகிறோம், வாய்க்கு ருசியாக. அதுலேயும் காணாத என் கொழுந்த பிள்ளைகள் ரெண்டு கொழுந்த வீட்டு பிள்ளைகளும் வந்திருக்குதுங்க. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். காலாண்டு பரீட்சை லீவுக்கு வந்திருக்காங்க, 9 நாள் லீவுக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிருவோங்க. காய்கறி எல்லாத்தையுமே வெட்டிக்கிட்டு எடுத்துக்கிருவோம். எடுத்துக்கிட்டு நம்ம பிரியாணி எப்படி பண்ணி பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கலான்னு பார்ப்போம் வாங்க. ஆண்டுக்கிட்டு இருக்காங்க கடைக்காரக்கிட்ட இருந்து. ஒரு கொழுந்தன் பொண்ணு மட்டும் வந்து பெரியம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லியாச்சு. இது பாம்பனில் உள்ளவங்க கொழுந்தனுடைய பொண்ணு. பாருங்க, இப்போ ஆளுக்கு ஒரு வேலையா. இது என் மாப்பிள்ளையோட ரெண்டாவது தம்பி பொண்ணு, ராமேஸ்வரத்தில் உள்ளவங்க. அவங்க பொண்ணுங்க தான் லீவுக்கு வந்திருக்காங்க. எல்லா பிள்ளைகளும் இந்த லீவுக்கு மட்டும்தான் வருவாங்க. இல்லாட்டா ஒரு விசேஷ நேரத்தில் டயத்தில் மட்டும் வந்துட்டு போவாங்க.
நாங்கள் இன்னைக்கு லீவுக்கு வந்திருக்கோம் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு. எங்கள் பெரியம்மா இப்போ வந்து சிக்கன் பிரியாணி சமைச்சு தரப்போகிறாங்க. அதை சாப்பிட்டு நான் உங்களுக்கு ருசியை சொல்கிறேன். எங்கள் பெரியம்மா சமைக்கிற எல்லாமே எனக்கு பிடிக்கும். எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எல்லாமே பிடிக்கும்.
இப்போ பாருங்க, நானாக சொல்லலை, பிள்ளைகளாக வந்து ஆளுக்கு ஒரு வேலை பார்த்து தராங்க. எங்கள் குடும்பத்தில் விசேஷம் வச்சாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் சரி, எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் கூப்பிட முன்னாடியே வந்து ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து முடிச்சிருவோம். முடித்து குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். பாம்பனில் உள்ள கொழுந்தன் பொண்ணு வந்து அவள் எப்பயுமே இப்படி தான் இருப்பாள், அமைதியாகவே இருப்பாள், கலகலன்னு பேச மாட்டாள். நாங்களாக அவளை சிரிக்க வச்சாதான் சிரிப்பாக பேசுவாள்.
இதையும் போடு.
கீழே கீழே போடு. இதுக்கு ஒரு சின்ன தட்டை எடுத்து மூடிடுங்க யமுனா.
இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ எண்ணெயும் சூடேறிட்டு இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ பட்டை வகை எல்லாத்தையும் சேர்த்துக்கிருவோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ தக்காளியும் மிளகாயும் சேர்த்துக்கிருவோம். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கட்டும்.
ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எங்கள் அத்தைகிட்ட பிரியாணி சமைக்க சொன்னேன். எங்கள் அத்தை சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சமைச்சிருவோம் பாப்பான்னு.
ம். சரி, சீக்கிரமாக சமைங்க சார்.
இந்த சமைச்சிருவோம், இந்த சமைச்சிருவோம். இப்போ இஞ்சி பூண்டு அம்மியிலேயே அரைச்சி எடுத்ததை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகத்தட்டியும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ ஒரு கையளவு புதினாவும் மல்லித்தழையும் தூவி விட்டுருவோங்க. இப்போ எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிருவோம். இப்போ பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ சிக்கனை சேர்த்துக்கிருவோம். 1 கிலோ பிரியாணி அரிசிக்கு 1.5 கிலோ கறி எடுத்துருக்குறோம். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் பிடிக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கிருவோம். இப்போ கறியில் வந்து நல்லா உப்பு பிடிக்கணும். அதனால நம்ம உப்பு போட்டுக்கிருவோம். அப்புறம் அரிசி போடையிலையும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிருவோம். சிக்கன் வந்து நல்லா வேகணும். அதனால நம்ம வேக விடுறதுக்காண்டி தான் நம்ம மசாலா பொடி எல்லாமே கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கறியை நல்லா கிளறி விட்டோம். நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பாஸ்மதி அரிசியை போட்டுருவோம், சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிருவோம். நாங்கள் பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுருந்தோம். இப்போ சேர்த்துக்கிருவோம். கொய்யாமல் கிண்டி விடக்கூடாது, ஏண்டா உடஞ்சிரும். அதனால மெதுவாக கறியோடு சேர்த்து நம்ம மெதுவாக கிண்டிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோங்க. அரிசி எடுத்த அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சுக்கிட்டோம். முக்கால் பதமாக வெந்து வர நம்ம தீயை அமர்த்திட்டு தம்மு போட்டுக்கிருவோங்க. இப்போ முக்கால் பதமாக வந்துட்டு நல்லா நெய்யை ஊற்றி மேலே புதினாவும் மல்லித்தழையும் தூவி விட்டு தட்டை மூடிட்டு தீயை போட்டு தம்மு போட்டுருவோங்க. கங்கல்லி தம்மு போட்டுருவோம். கரண்டி எடுக்கணும், வேற ஒரு கரண்டி தம்மு. வரல.
இப்போ தட்டில் வந்து தம்மு போட்டாச்சு. நல்லா உஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி ரெடியாகிரும். இப்போ பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கம்ம கம்மன்னு வாசுங்க. தட்டை திறந்த உடனே பிரியாணி ரெடியாகிட்டு இப்போ இறக்கி வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்ல மணமாக இருக்குது எங்கள் பெரியம்மா செஞ்சது.
கூட பிரியாணிங்க பாருங்க. தயிர் வெங்காயம் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. பொரிச்ச மீன் வேற பாறை மீன் கிடச்சிது. நல்லா சூப்பராக இருக்குதுங்க பிரியாணி. சொல்லவே வேண்டாம். சுட சுட இருக்குது. ஊதி ஊதி தான் சாப்பிடணும் போல். நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா ருசியாக இருக்குதுங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சொல்லுவாங்க.
எங்களுக்கு லீவ் விட்ருக்காங்க 9 நாள். அதனால நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். அத்தைக்கு பிரியாணி சமைக்க சொன்னேன், சமைச்சிட்டாங்க. இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நாங்கள் லீவுக்கு வந்திருக்கோம். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். பிரியாணி செஞ்சு கேட்டோம், செஞ்சு தந்தாங்க. சூப்பராக இருக்குது.
எங்கள் பெரியம்மா செஞ்ச சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் பெரியம்மா செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, பிரியாணியோட நம்ம அப்படியே தயிர் வெங்காயம் போட்டு வச்சுருக்குறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, வேறு லெவல் தான். நீங்களும் இதே மாதிரி பிள்ளைகள் லீவுக்கு வந்து பிரியாணி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. நாங்கள் பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க லீவுக்கு, 9 நாள் லீவுக்கு என்ஜாய் பண்ண வந்திருக்காங்க. அவங்களுக்கு விதவிதமாக நாங்கள் சமைச்சு கொடுக்க போகிறோம். இன்னும் 2 பேர் குறையுதுன்னு நினைக்காதீங்க. 2 பேரும் குளிக்க போயிருக்காங்க. குளிச்சுட்டு வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. மற்ற பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, நாங்கள் எல்லாரும் பிள்ளைகளோடு இருந்து சாப்பிட்றது. பான் சிஸ்டரை பார்க்க வச்சு சாப்பிட்றோம். அவங்களும் வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்டா கேமராமேனை கூப்பிட்டா யார் கேமரா எடுக்கிறது? அதனால தான் அவங்கள விட்டு நாங்கள் சாப்பிட்றோம். பாருங்க, பிரியாணி சமைச்சு நாங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து நல்லா கெட்டு கெட்டிக்கிட்டு இருக்கோம் பிரியாணியை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காம எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் அத்தைக்கு சப்போர்ட் கொடுங்க. எங்கள் பெரியமாவுக்கு நல்ல சப்போர்ட் கொடுங்க.